எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. இன்னைக்கு என்னோட பின்னாடி இந்த தெரிஞ்சிட்டு இருக்கிற இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடு புது வீடு. இதனுடைய வீட்டை பத்தி தான் இந்த வீடியோல விரிவா சொல்ல போறேன். ஸோ ஒரு வீடு ரெடியா குடியிருக்கிறதுக்கு பாக்குறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்க போது. நம்மளுடைய சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹிமாலயன் ரெசிடென்சின்னு சொல்லிட்டு ஒரு 18 ஏக்கர்ல ஒரு 400 சைட் போட்டிருக்கோம். இந்த சைட் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சத்தி சாலையில சரவணம்பட்டிக்கு அடுத்து கோயில்பாளையம் பக்கத்துல தான் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கோயில்பாளையம் KMCH hospital வந்து டுவர்ட்ஸ் கருவலூர் ரோட்ல வந்தீங்கன்னா 4வது கிலோமீட்டர்ல இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப அழகா வந்து லொக்கேட் ஆயிருக்கு. 200 சைட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல ஆர்ச்ல இருந்து என்ட்ரு ஆனோடனேயுமே நார்த் ஃபேசிங்ல 4வது வீடா இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. 33 அடி ரோட்டு மேல இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோடைய லேண்ட் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா 1350 ஸ்கொயர் ஃபீட் வருது. பில்டப் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா 1400 ஸ்கொயர் ஃபீட் வருது. வீடு கம்ப்ளீட்டா வந்து காம்பவுண்ட் வால் போட்டு எல்லாமே காம்பேக்டா வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்கு. வீட்டினுடைய கார் பார்க்கிங் ஏரியா வந்து 16க்கு 11 வந்துருது. லிவிங் ரூம் வந்து பாத்தீங்கன்னா 17க்கு 11 வருது. 6 அடி இன்னர் ஸ்டேர்கேஸ்க்கு உள்ள வந்துருது. நீங்க ஸ்டேர்கேஸ் கடியால நீங்க UPS இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா 10க்கு 8 கிச்சன் வந்துருது. கீழே வந்து ஒரு பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா 10 by 11 ஒரு ஸ்மால் பெட்ரூம் வந்துருது. இன்னர் ஸ்டேர் கேஸ் வழியா மேலே வந்தீங்க அப்படின்னு சொன்னா 16 by 10ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துருது. ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துட்றோம். ஒரு அழகா ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறோம் நார்த் ஃபேசிங்ல. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ISI branded சுவிச்சஸ், பெயிண்ட்டு, கம்பி, சிமெண்ட்டு எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கு. கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6000 லிட்டர்ல வந்து UG sump வந்துருது. மேலே 1000 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்க் வந்துருது. இந்த வீட்டுக்கு கம்ப்ளீட்டா காம்பவுண்ட் வால் போட்டு ஃப்ரண்ட்ல விக்கெட் கேட்டு, பெரிய கேட் ரெண்டுமே போட்டு கொடுத்துட்றோம். இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா 52 லட்ச ரூபா ஆஃபர் பண்றோம். உங்களுக்கு வந்து பேங்க் லோன் வந்து 85-90% வரைக்கும் நீங்க இந்த வீட்டுக்கு வந்து பேங்க் லோன் எடுத்துக்கலாம். குறைவா ஒரு 5ல இருந்து 7 லட்ச ரூபா முன்பணம் இருந்தாவே இந்த வீட்டை நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக குடியேறதுக்கு வீடு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது.
ஸோ கண்டிப்பாக கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த வீட்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பிளான், எலிவேஷன், எவ்ரி திங் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. கோயில்பாளையத்துக்கு அடுத்து குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு இருக்கிற ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 70 வீடுக்கு மேலே ஆயிடுச்சு. உள்ள மக்கள் குடியிருக்காங்க. உள்ள எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்துருச்சு. இது ஓவரால் காம்பவுண்ட் வால் போட்ட ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. HIMALAYAN RESIDENCY face 1 complete ஆகி இப்போ ஃபேஸ் 2 போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ப்ரீ புக்கிங் வேணாலும் புக் பண்ணி கட்டி கொடுக்கலாம். இல்லை உடனடியாக குடியேறணும்னாலும் இந்த வீட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். 52 லட்ச ரூபா ஆஃபர் பண்றோம் வீட்டோட ரேட்டு. இதுல இருந்து உங்களுக்கு வந்து குறைச்சு வந்து நம்ம பண்ணிக்கலாம் ரேட்டு. ஸோ இமீடியட்டாக கால் பண்ணிட்டு வந்து இன்னைக்கே இந்த வீட்டை வந்து பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் வந்து உங்களுக்கு மேலே சிட் அவுட் மேலே ஏரியா எல்லாமே இருக்கு. உங்களுக்கு ஓப்பன் ஏரியாலாம் இருக்கு. இன்னொரு பெட்ரூம் கூட நீங்கள் போட்டு 3 பெட்ரூமாக கூட நீங்கள் இதை கன்வெர்ட் பண்ணலாம். நாங்களே கூட வேணா பண்ணி தருவோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல சத்தி ரோட்ல இடம் வீடு பார்க்குறவங்களுக்கு நம்மளுடைய சேனல்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிறோம். எல்லாரும் பாருங்க. நன்றி.